வெயில் காலம் வந்தாலே இந்த மாதிரி காய்கள்லாம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. என்ன காய்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நாம் இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறது பீர்க்கங்காய் குழம்பு தாங்க. ஸோ இந்த பீர்க்கங்காயில் அதிக அளவு பலன்கள் இருக்குங்க. ஸோ வெயில் நேரத்தில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காய்கள்லாம் சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த பீர்க்கங்காய் மட்டும் கிடையாதுங்க, இதோட தோல் கூட அதிக அளவு மருத்துவ பலன்கள் கொண்டது. அதனால் துவையலோ இல்லை சட்னியோ அரைச்சி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஸோ நாம் இன்றைக்கி இந்த பீர்க்கங்காயை வச்சு ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக நான் ரஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் போல் சேர்த்துட்டு கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாமே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம நல்லா பொடிசாக நறுக்குன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா வதங்கி கலர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ இது கூடவே தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஒரு பெரிய பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ரெண்டு நிமிஷம் வதக்கிடலாம். ஸோ இந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வரட்டும். ஸோ இன்னும் கொஞ்சம் இந்த தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக நாம் இதில் கொஞ்சம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்கலை. ஸோ வெயில் நேரத்தில் நம்ம பச்சை மிளகாய் அதிகமாக சேர்க்குறதுக்கு பதிலாக கொஞ்சம் போல் மிளகாய் தூள் அதிகமாக சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை வந்து எடுத்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ பீர்க்கங்காவுடைய தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மீடியம் சைஸாகவே நம்ம கட் பண்ணியிருக்கோம். ரொம்ப பொடிசாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி ரெண்டு நிமிஷம் அதிலே வேகட்டும். அந்த மசாலாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட் ஒன்று சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம தேங்காயை வந்து அந்த பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். என்னென்ன போட போகிறோன்னு பார்த்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் துருவின தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பொட்டுக்கடலை இல்லை உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதுனால இந்த குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க. ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பீர்க்கங்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டே ரெண்டு பொருள் தான், தேங்காய் கூடவே பொட்டுக்கடலை, இது ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். பீர்க்கங்காயில் ஆல்ரெடி த தண்ணி வந்து நல்லாவே வெளி வரும். அதனால் நான் கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். அதிக அளவு தே சேர்க்கணுன்னு அவசியமே கிடையாது.
ஸோ உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டு ஸோ ரெண்டுலேருந்து மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு மூணு விசில் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ அதுலேயே வந்து சூப்பராக வெந்து வந்திருக்கு. பீர்க்கங்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்கவே எடுக்காது. ஸோ அதிக அளவு பலன்கள் தரக்கூடிய இந்த வெயில் நேரத்தில் சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்தோம், பீர்க்கங்காய் குழம்பு. ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம Ayaz simple கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.